நம்ம தலையெழுத்தே மாற்றக்கூடிய ஒரு கடவுள்னா அது சிவன் மட்டும்தாங்க. நம்ம பாவ புண்ணியங்களை வச்சு தான் நம்ம கர்மாக்கள் எழுதப்படுது. நம்ம தலையெழுத்து எழுதுனது வேணா பிரம்மனாக இருக்கலாம், ஆனால் நம்ம தலையெழுத்தே மாற்றக்கூடிய கடவுள் சிவன் மட்டும்தான். அந்த காலத்தில் எல்லாம் கடுமையான தவம் இருந்து தான் சிவன்கிட்ட வரத்தை வாங்கினாங்க. இந்த காலத்தில் நம்ம கடுமையான தவம் எதுவுமே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனம் உருகி தூய்மையான மனசோட ஓம் நமச்சிவாயா என்ன ஒரு சொல்ல நம்ம மனசார எப்போவுமே சொன்னோமானால் அந்த சிவம் எப்போவுமே நம்ம கூடவே இருப்பார். நமக்கு வர கர்ம வினைகளை எல்லாம் அவர் மாற்றுவார். நம்ம மனசு தூய்மையாக தூய்மையாக நம்மளுடைய வாழ்க்கையும் தூய்மையாகும். நம்ம மனம் இறைவனை நாடி இருக்க சொல்ல எந்த ஒரு கெடுதலும் நமக்கு நடந்துராது. நமக்கு குழந்தை குட்டிகள் நாளைக்கு பிறந்தாலும் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு அந்த பாவங்கள் சேராமல் தடுத்து அவங்க தலையெழுத்தே ரொம்ப அற்புதமாக மாற்றக்கூடியவதான் நம்ம சிவன். ஓம் நமச்சிவாயா. திருச்சிற்றம்பலம்.